வவுனியாவில் கல்வி தகமையால் பணியிடை நிறுத்தப்பட்ட ஜி எஸ். யாழில் இடம்பெற்ற கோர விபத்து, தவில் வித்துவானின் மகன் பலி. அத்தானை சுட்ட மச்சான் தலைமறைவு, முல்லைத்தீவில் சம்பவம். நாடாளுமன்றத்தில் தொடரும் அராஜகம், மீண்டும் சபையில் கொந்தளித்து அர்ச்சுனா. ஞானசார தேரருக்கு சிறை தண்டனை, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. புதிய வாகனங்களின் விற்பனை விலை தொடர்பில் வெளியான தகவல். ரணில் சஜித் தரப்பை இணைக்கும் பாலமாக விளங்கும் முக்கியஸ்தர். இலங்கையில் எச் எம் பி வி நோயாளர்கள் எவரும் இதுவரையில் கண்டறியப்படவில்லை, சுகாதார அமைச்சர் உறுதி. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் கட்டாயத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளுதல் ஒன்றல்ல. வவுனியா பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பகுதியில் கடமையாற்றிய கிராம சேவகர் ஒருவர் தனது கல்விச் சான்றிதழை உறுதிப்படுத்த தவறியமையால் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கிராம சேவகராக நியமனம் பெற்ற ஒருவர் தனது மூன்று வருட நிறைவில் பதவியினை உறுதிப்படுத்த வேண்டும். எனினும் குறித்த பதவியினை மூன்று வருடம் கடந்தும் தாமதமாக கடந்த வருடமே குறித்த கிராம அலுவலர் உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்போது குறித்த கிராம அலுவலர் நியமனத்திற்காக சமர்ப்பித்த காப்போத சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சை பெறுபேற்றை பரீட்சை திணைக்களத்தால் உறுதிப்படுத்தப்பட முடியவில்லை. இதனையடுத்து குறித்த கிராம அலுவலர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இருபத்தி ஒரு வயதான இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து வடமராட்சி வெள்ளை பகுதியில் நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த மோட்டார் சைக்கிள் விபத்தில் யாழ் நெல்லியடி மத்திய கல்லூரியின் பழைய மாணவனும் தவில் வித்துவானின் மகனுமான இளைஞரே உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி வேகமாக மோட்டார் சைக்கிளில் வந்த வேளை வெள்ளை பகுதியில் மாட்டுடன் மோதி எதிரே வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த இளைஞன் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் பருத்தித்துறை புற்றாலை பகுதியைச் சேர்ந்த பிரபல தவில் வித்துவான் விஜயகுமார் மணிகண்டன் என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக மந்திகை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அச்சுவேலி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு கூழாமுறிப்பு பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமுற்று மாஞ்சோலை வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் நேற்று மாலை நடைபெற்றுள்ளது. சம்பவத்தில் ஒட்டிசுட்டான் கூழாமுறிப்பினைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய குடும்பஸ்தரே படுகாயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் கூழாமுறிப்பு பகுதியில் வசிக்கும் அக்காவின் கணவருக்கும் தம்பிக்கும் இடையில் ஏற்பட்ட மனக்கசப்பு அது கைகலப்பாக மாறியுள்ளது.
இதனால் கோபமடைந்த தம்பி கத்தியால் அத்தானை வெட்டியுள்ளார். அது பலனளிக்காத நிலையில் காட்டுக்குள் சென்று இரு இடியன் துப்பாக்கிகளை எடுத்து வந்து தனது அக்காவின் கணவருக்கு சுட்டுள்ளார். இதில் படுகாயமடைந்த அக்காவின் கணவர் மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் அக்கா கணவர் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்திய இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் சுட்டுவிட்டு தலைமறைவாகியுள்ளார். சந்தேக நபரை கைது செய்யும் நடவடிக்கையில் ஒட்டி சுட்டான் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனிற்கு நாடாளுமன்றத்தில் உரையாடுவதற்கான நேரம் ஒதுக்கப்படாமை குறித்து இன்று வரையிலும் தீர்வு கிடைக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏழாம் திகதி நாடாளுமன்றத்தில் தனக்கு உரையாட அனுமதி வழங்கப்படாமை குறித்து சபாநாயகரிடம் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதாவது இன்று வரை தனக்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும் இது குறித்து தனக்கு எவ்வித பதிலும் தற்போது வரை வழங்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். யாழிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு வருகை தரும் தனக்கு சரியான பதிலை தற்போது வரை எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட யாரும் வழங்கவில்லை என அவர் தெரிவித்திருந்தார். தனக்கான நேர ஒதுக்கீடு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ள போதிலும் எனக்கு சரியான பதில் வழங்கப்படவில்லை. ஆகவே தனக்கு சரியான பதிலை பெற்றுத் தருமாறு அவர் சபாநாயகரிடம் கோரியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த சபாநாயகர் இது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அத்தோடு இது தொடர்பில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு ஆராயப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இருப்பினும் இன்றைய தினம் வரையிலும் தனக்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை என அவர் மூன்றாவது தடவையாக கேட்பதாக சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஒன்பது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன சிறை தண்டனையுடன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதமும் விதித்துள்ளார். குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைக்கு நீதிமன்றில் முன்னிலையாக தவறியதை அடுத்து இதற்கு முன்னர் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை அடுத்தே அவருக்கு மேற்படி தண்டனையை விதித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள ஞானசார தேரர் கடந்த மாதம் பத்தொன்பதாம் திகதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிமன்றில் முன்னிலையாகாததால் அவரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பை இன்றைய தினமான ஜனவரி ஒன்பதாம் திகதிக்கு ஒத்திவைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதிக்கான தற்போதைய வரி வரம்புகள் மாற்றப்பட்டால் சந்தையில் வாகனங்களின் விற்பனை விலைகளும் பாதிக்கப்படும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தற்போதுள்ள வரி விகிதங்களின் கீழ் வாகன இறக்குமதி மீண்டும் தொடங்கியவுடன் மதிப்பிடப்பட்ட விலைகளை கணக்கிட முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இருப்பினும் அரசாங்கம் வரி வீதங்களை அதிகரித்தால் வாகன விலைகளும் தானாகவே உயரும் என்றும் வரி வீதங்களை குறைப்பது விலைகளை குறைக்க வழிவகுக்கும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்படி தற்போது உள்ளூர் சந்தையில் ஒரு ஜப்பானிய காருக்கு விதிக்கப்படும் வரித்தொகை அதன் உற்பத்தி விலையை விட சுமார் முன்னூறு வீதமாகும். இறக்குமதி கட்டுப்பாடுகள் காரணமாக விநியோகம் குறைவதால் ஏற்படும் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களின் விலைகளில் ஏற்படும் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு வாகன இறக்குமதி மீண்டும் தொடங்குவதன் மூலம் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று சங்கம் எதிர்பார்த்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிகளின் இணைவு தொடர்பான பேச்சுவார்த்தையில் இருதரப்பு மத்தியஸ்தராக கரு ஜெயசூரிய முன்மொழியப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிகள் எதிர்வரும் காலங்களில் இணைந்து செயலாற்றுவது தொடர்பான அடிப்படை புரிந்துணர்வு ஒன்றை ஏற்படுத்திக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளன. இதன் ஒரு கட்டமாக அண்மையில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோர் நேரில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இந்த நிலையில் இருதரப்பையும் இணைக்கும் முயற்சிகளின் பாலமாக செயற்படுவதற்கும் இருதரப்பு மத்தியஸ்தராக செயற்படுவதற்கும் கரு ஜெயசூரிய தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதன் பிரகாரம் இரு கட்சிகளின் இணைவு மற்றும் அதன் பின்னர் ரணில் சஜித் ஆகியோருக்கான பதவி மற்றும் அதிகாரங்கள் என்பன தொடர்பான விடயங்களை கரு ஜெயசூரியவே தீர்மானிக்கவுள்ளார். ரணில் மற்றும் சஜித் தரப்பு அதற்கான ஒப்புதலை அளித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தெரிய வந்துள்ளது. இலங்கையில் எச் எம் பி வி நோயாளிகள் எவரும் இதுவரை கண்டறியப்படவில்லை என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். H M P V virus தொற்று தொடர்பில் சுகாதார அமைச்சு விழிப்புடன் இருப்பதாகவும் நாட்டில் வைரசால் பாதிக்கப்பட்ட எவரேனும் கண்டறியப்பட்டால் மக்களுக்கு தெரியப்படுத்த அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வியாழக்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் ஆளுங்கட்சி நிசாந்த சமரசிங்க எம்பி எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். வைரசிற்கான சோதனைகளை மேற்கொள்ளும் இடங்கள் பெயரிடப்பட்டுள்ளன. அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. தொற்று நோயியல் பிரிவு தொடர்ந்து வைரஸ் குறித்த விவரங்களை சுகாதார அமைச்சுக்கு வழங்கி வருகிறது. ஜனாதிபதியும் இந்த விடயத்தில் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளார். சந்தேகத்திற்குரிய நோயாளி ஒருவர் பதிவாகியுள்ளார். ஆனால் அவருக்கு நடாத்தப்பட்ட சோதனையின் பெறுபேறு எதிர்மறையாக உள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நோய் எதிர்ப்பு தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் பேராசிரியர் நீலிகா மாளவிகே சில காலத்திற்கு முன்பு இலங்கையில் எச் எம் பி வி நோயாளிகள் கண்டறியப்பட்டதாக கூறியதை சில ஊடகங்கள் தவறாக மேற்கோள் காட்டியதாகவும் முக்கியமான பிரச்சினைகளை அறிக்கையிடும் போது பொறுப்புடன் செயல்படுமாறு ஊடகங்களை கேட்டுக்கொள்வதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் கட்டாயத்தின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயமல்ல, அனைவரதும் விருப்பம் மற்றும் ஒத்துழைப்பின் கீழ் இடம்பெற வேண்டிய வேலை திட்டம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற விவாதத்தின் போது எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, முன்மாதிரியை வழங்குதல், ஊக்குவித்தல், ஈடுபடுத்தல் மற்றும் மாற்றத்தின் தேவையை உணரச் செய்வதே கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்தின் அடிப்படை நோக்கங்களாகும். இதன் மூலம் இலங்கை சமூகத்திற்குள் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். அபிவிருத்தியடைந்த தேசமாக இலங்கையை மீள் ஸ்தாபிப்பதற்கான சமூக நெறிமுறை மற்றும் சுற்றுச்சூழல் பூரணத்துவம் என்பவற்றுடன் நாட்டிற்குள் முன்னெடுக்கப்படும் அனைத்து முயற்சிகளையும் ஒன்றுபடுத்தி அதற்கான வசதிகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோன்று நல்லதொரு ஆட்சி நிர்வாக எண்ணக்கருவை உறுதிப்படுத்தி இலங்கை மக்கள் சமூகத்தின் அனைத்து மட்டங்களையும் சேர்ந்த உள்ளார்ந்த செயற்பாடுகள் மற்றும் மனித தொடர்புகளுக்கென அடையாளம் காணப்பட்ட விழுமியம் மற்றும் நெறிமுறைகளை ஸ்தாபிப்பதனூடாக புன்னகை நிறைந்த மக்கள் வாழும் நாட்டை உருவாக்குவதே நோக்கமாகும். அதற்கென கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொறிமுறைக்கென தேசிய மட்டத்திலான எண்ணக்கரு மற்றும் கொள்கை ரீதியான தீர்மானங்களை எடுப்பதற்கு பல்வேறு துறைகளை பிரதிபடுத்தும் பிரபல்யமானோர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களுடன் கூடிய பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்ட ஜனாதிபதி செயலணியொன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மாவட்ட மட்டத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டிய நிகழ்ச்சி திட்டங்களை அடையாளம் காணுதல், மக்களை தெளிவுபடுத்தல், வளங்களை முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு, முன்னெடுக்கப்படும் வேலைத்திட்டங்கள் உரிய நோக்கத்தை அடையும் வகையில் இடம்பெறுகின்றதா என பின்தொடர்தல் மற்றும் ஏற்படும் இடையூறுகள் தொடர்பில் உரிய நிறுவனங்களை தெளிவுபடுத்தல், வேலைத்திட்டம் நிறைவு செய்யப்பட்டதன் பின்னர் எதிர்பார்க்கப்பட்ட நோக்கம் நிறைவேறியுள்ளதா என ஆராய்ந்து பார்த்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளில் இதில் உள்ளடங்குகின்றன. இவ்வாறான வேலைத்திட்டங்கள் இதற்கு முன்னர் நாட்டிற்குள் முன்னெடுக்கப்படவில்லை. ஏதாவதொரு செயற்பாட்டை சட்ட ரீதியாக மாத்திரம் நடைமுறைப்படுத்த அல்லது கட்டாயத்தின் அடிப்படையில் முன்னெடுக்கவே எமது நிறுவனங்களும் அதிகாரிகளும் பழக்கப்பட்டுள்ளனர். தனிநபரின் அகத்திலிருந்து மாற்றங்களை ஏற்படுத்துவதனூடாக சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதே இந்த வேலை திட்டமாகும். இது சற்று உணர்வு பூர்வமானது. இதனை நடைமுறைப்படுத்தும் போது சில குறைபாடுகள் நிகழக்கூடும். சிலர் தவறான நோக்கத்தில் இதனை சீர்குலைக்க முயற்சிக்கலாம். வேலை திட்டத்தின் எண்ணக்கருவை புரிந்து கொண்டு அதனை நடைமுறைப்படுத்துவதனூடாக நாம் வழக்கம் போன்று பணிகளை மேற்கொள்ளும் போதும் சில விடயங்கள் இடம்பெறக்கூடும். எனினும் நாம் எதிர்பார்க்கும் பரிமாணத்தை கட்டாயத்தின் அடிப்படையில் ஏற்படுத்த முடியாது. அனைவரதும் ஒத்துழைப்பு மற்றும் விருப்பத்தின் அடிப்படையிலேயே அதனை மேற்கொள்ள முடியும் என பிரதமர் தெரிவித்துள்ளார்.